அண்ணா, காதல்.
தம்பி, காதல்ன்றது ஒரு காக்கா வலி மாதிரி. அது காக்காவை தவிர மத்த எல்லாருக்கும் வரும்.
ஐயோ ஜி செம்ம பா. சூப்பர் சூப்பர் ஜி, சூப்பர் ஜி.
அப்ப காக்கா காதல் வராதா?
தம்பி, காக்காக்கு காதல் வரும், ஆனா காக்கா வலி வராது.
ஐயோ தெய்வமே பா, கலை கலை.
பிரிட்டோ பிரிட்டோ, ஏதோ பொருள் சாமான் எடுத்துட்டு வந்திருக்கானு.
தம்பி, இப்ப நீ ஒரு முடிவெற்ற கடைக்கு போற. அங்க ஏற்கனவே ஒருத்தனுக்கு சேவிங் பண்ண பிளேடு எடுத்து உனக்கு சேவிங் பண்ணா நீ கத்துவியா மாட்டியா? குய்யோ மோரோன்னு கத்துவல்ல. அதே மாதிரி ஏற்கனவே ஒருத்தனை குத்துன கத்தி எடுத்துன்னு வந்து அவளை குத்துனா அவ கத்துவாளா மாட்டாளா? லபா திபா யம்மா எப்பான்னு கத்துவாள்ல? கத்துவா. அதனாலதான் நம்ம புள்ளிங்களை விட்டு ஃப்ரெஷ்ஷா ரெண்டு கத்தி வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன். சும்மா பல்ல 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 பல்லன்னு இருக்கும் ரெண்டு கத்தி. டேய், கத்தி எங்கடா?
மண்டை பூனை.
என்னடா ஒரு பவுச்சு போடக்கூடாது.
எந்த
இருக்கும் போல இருக்கு.
தம்பி, கத்தி குட்டியாகிறது முக்கியம் இல்ல, குத்துனா அவன் மட்டியாகிறான்ன்றதுதான் முக்கியம்.
எதுக்கு ரெண்டு கத்தி?
பூச்சி.
எதுக்கு ரெண்டு கத்தி?
தம்பி, மொத கத்தியத்து குத்தி அவ சாவுலன்னு வையி, ரெண்டாவது கத்தியத்து குத்தி கொட்டாய் கொட்டாயின்னு கொட்டாஞ்சு அவளை கண்டம் பண்ணிடுவேன். அப்ப அவ செத்துருவா.
அவ செத்தா.
தம்பி, போதையில தப்பா பேசக்கூடாது, இனிமேதான் சாவ போறான்.
இன்னும் பேசக்கூட தொடங்கலைய, நெஞ்சமும் கொஞ்சமும் நரையல.
மண்டபுன மண்டபத்துல ஏகப்பட்ட ஐட்டாக்காரனுங்கப்பா.
மண்டபுன மண்டபத்துல நாங்க ரெண்டு பேரும் சோத்துனோம்ப்பா.
அடிங்க.
ஐயோ, தலை சுத்துது.
டேய்,
ஐயோ,
எனக்கு கோவம் வந்துச்சு நச்சுன்னு அடிச்சிருவேன். பிளான் என்னன்னு கேளுறோம்.
பிளான் என்னன்னு கேக்குறேன்.
இருக்கு, ஒரு பிளான் இருக்கு.
இது என்ன?
என்னப்பா இது?
கடிகாரம்.
இப்போ இதுல எத்தனை மணி?
5,
9 மணி.
இந்த சின்ன முள்ளு இந்த இடத்துல வந்தா என்ன மணி?
4 மணி.
முடிச்சிடுறேன். அப்பா அவளை முடிச்சிடுறேன். ஏன்னா அப்பதான் எல்லாரும் தூங்கி நிற்பாங்க. அப்ப அவ கதைய முடிச்சிடுறேன்.
சூப்பரா.
டேய் கானா தம்பி, ரெக்கார்ட் டான்ஸ் பார்க்க வந்த சேட்டு மாதிரி எவ்வளவு சோகமா பத்துனுக்குறான். அவனை ஏன்னா குசிப்படுத்துறா.
மண்டை பூனை.
என்னடா
இந்த சுச்சுவேஷன்லாம் ஒரு கானா
பாடி தொலை.
ஐயோ ஜி, கானாவா? பாத்ரூம் வருது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
வருது பாரு மேட்டர், நம்ம பார்டரிலே மார்க்க போல மானிட்டர் சூப்பர். ஜின்னு குடிச்சேன் ஜின்னு குடிச்சேன் ஜின்னால கிடி ஜின்னு, பட்டை குடிச்சேன் பட்டை குடிச்சேன் கும்மால கிடி கும்மு. ஏய் ஜின்னு குடிச்சேன் ஜின்னு குடிச்சேன் ஜின்னால கிடி ஜின்னு, பட்டை குடிச்சேன் பட்டை குடிச்சேன் கும்மால கிடி கும்மு.